அவர்களுக்கும் இரண்டு அணிகளையும் சார்ந்த அறிஞர் பெருமக்களுக்கும் திருவள்ளுவர் இலக்கிய பேரவையை நடத்தி கொண்டிருக்கும் ஆன்றோர்கள் சான்றோர்களுக்கும் மற்றும் இங்கு வீற்றிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் பிள்ளை செல்வங்களுக்கும் உங்கள் அத்தனை பேருக்கும் என் நன்றியை பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல் முறையா பேசுறேங்க ஐயா, ஏதாவது தவறு இருந்தா மன்னிச்சுக்கோங்க.
அம்மா, இங்க பாருங்க, எப்பயுமே நம்ம தந்தைமார்கள் குழந்தையிலிருந்தே தாய்கிட்ட பேசுறத பேச மட்டும்தான் செய்யும், கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. தந்தைகள் என்ன பண்ணுவாங்க, கேட்டுக்கிட்டே இருப்பாங்க கருவறையிலிருந்தே. அப்ப அங்கேயே பாதி அமைதியாயிருவாங்க. கல்யாணமான பின்னாடி மனைவி பேசுறத கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால அப்ப அவங்க பொறுமைசாலிங்க, நீங்க கவலைப்படாம பேசுங்க, அமைதியை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க.
நன்றி நடுவர் அவர்களே. நடுவர் வந்து முதலையே தீர்ப்ப சொல்லிட்டார், தாயை சிறந்த கோவிலும் இல்லை. அதுக்கு மேல வந்து தெய்வத்தை பொறுத்த வரைக்கும்
இல்லம்மா, அதுக்கு அடுத்து இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருக்கிறேன், தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு.
நடுவர் அவர்களே, தெய்வத்தை பொறுத்த வரைக்கும் மந்திரம் சொன்னாலும் சொல்லாட்டி, இப்ப பாமரனுக்கு மந்திரமே தெரியாது, அதுக்காக பாமரனுக்கு அருள் பாலிக்கிறது இல்லையா அந்த தெய்வம். அது மாதிரி கண்டிப்பாக தெய்வம் வந்து மந்திரம் சொன்னாலும் சொல்லாட்டியும் அருள் பாலிக்கும். அது மாதிரி நீங்களும் எங்களுக்கு நல்லதொரு தீர்ப்பை வழங்குவீர்கள் என்று நம்புகிறேன். அடுத்ததாக சக்திவேல் ஐயா பாடின அம்மா பாடல் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. எல்லாருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கத்தை கூறிக்கொள்கிறேன். அடுத்ததாக ஜெயலட்சுமி அம்மா பேசினாங்க, தாயின் கடமை புறந்தள்ளுதலோடு முடிவதில்லை, அதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு கடமையே ஆரம்பிக்குது. வளர்க்கிற கடமையே புறந்தள்ளுதலோடு அவங்க வந்து இப்ப இன்னைக்கு சொல்றாங்களே டெலிவரி கேர்ள்ஸ் அப்படின்னு, டெலிவரி பாய், அதோட முடிவறது இல்லை. அந்த குழந்தை கருவல இருந்து அதோட வாழ்நாள் முழுவதும் இவங்களுடைய கடமை தொடர்ந்துகிட்டே இருக்குது. அப்புறம் இன்னொன்னு சொன்னாங்க, அம்மா வந்து தோசை மாதிரி, அப்பா வந்து தோசை கல்லு மாதிரி அப்படின்னு. கண்டிப்பா அப்பா தோசை கல்லு தான். கல்லு கல்லாவே இருந்தா நமக்கு அது பெருமை இல்லை. அந்த கல்லுல மாவு ஊத்தி தோசையா வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த குழந்தைங்களுக்கு வயிறு நிறையும். அப்ப குழந்தைங்களுக்கு
அப்படியேம்மா அந்த தோசை யார் சாப்பிடுறாங்க? வீட்டுல சொல்ற தோசையில தாயும் சாப்பிடுற, குழந்தைகளும் சாப்பிடுற.
குழந்தை கண்டிப்பா கண்டிப்பா நடுவர்,
அப்ப அந்த தோசை சொல்றப்ப அந்த அனலை பொறுக்கிறது யாரு? தந்தை.
கண்டிப்பா
அப்ப அவங்க கொண்டு வந்து சம்பாதிச்சு கொடுக்கறதுனால தானே தோசை சாப்பிடுறோம்.
கண்டிப்பா நடுவர் அவர்களே. அதுக்கப்புறம் எம்டன் மகனை பத்தி சொன்னாங்க, அந்த படத்தை பத்தி சொன்னாங்க. பரத் வெற்றி பெற்றதுக்கு அவங்க அப்பா தான் காரணம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுடைய அப்பா மட்டும் காரணம் இல்ல, அவர் அடிக்கும் போது, அதட்டும் போது, கண்டிக்கும் போது, வன்மையா கண்டிக்கும் போது, அந்த படத்தை நல்லா பார்த்தோம்னா தெரியும், பயங்கரமா வன்மையா கண்டிப்பாரு. அப்படி கண்டிக்கும் போது அந்த அம்மாவோட அன்பும் அந்த அம்மாவோட தம்பியான தாய்மாமன் வடிவேலோட அரவணைப்பும் தான் அவனை வீட்டை விட்டு வெளியே போகாம அங்கேயே இருந்து அவன் வெற்றி பெற செய்தது. இருந்தாலும் கடைசியில என்ன பண்ணிடுவாரு, வீட்டை விட்டு வெளியே போயிருவாரு இல்லையா? அதனால கண்டிப்பா அம்மாவோட அன்பு இல்லாம எந்த குழந்தையாலையும் மென்மேல வளர முடியாது. அதுக்கப்புறம் சாவித்திரி அம்மா சொன்னாங்க, அவங்களும் எங்க கட்சிக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்க ஆரம்பத்திலேயே. அவங்க அப்பாவை பார்க்கும்போது எங்க அம்மாவை பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அது ஒன்றே போதும். அடுத்தது, தந்தை தான் அளவோட செலவு செய்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அம்மா கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணு, அவங்க 600 ஆக்குவாங்க செல்லக்கண்ணு அப்படின்னு பட்டுக்கோட்டை அழகா பாடி இருக்கிறாரு. கண்டிப்பா எந்த ஒரு அம்மாவும் வீண் செலவு செய்ய மாட்டாங்க. தன் பிள்ளைகளுக்காக அதை சிறுக சிறுக இன்னைக்கு நீங்க போய் கடுகு டப்பால பருப்பு டப்பால பாத்தீங்கன்னா கண்டிப்பா 50 ரூபா 100 ரூபா இருக்கும். அதையே மாச கடைசியில அப்பா வந்து எடுத்துட்டு போயிருவாரு. இப்படித்தான் அம்மாவை பொறுத்த வரைக்கும் செலவு செய்ய மாட்டாங்க, சேமித்து வைக்கிறது தான் அம்மாவோட குணம். இப்ப என் தலைப்பிற்கு தாயே என்று பேச வருகிறேன். தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள் என்றும் என்னை காக்கின்றாள் அப்படின்னு புரட்சி தலைவரே பாடிட்டாருங்க.
இந்த பாட்டை பாடி அவங்க எல்லாமே யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்கம்மா. அவங்க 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 அம்மாவை நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
கண்டிப்பா நடுவர் அவர்களே, எல்லாருமே அம்மா கட்சிக்கு வரணும்ல. உயிருக்குள் அடைகாத்து உதிரத்தை பாலாக்கி பாசத்தில் தாளாட்டி பல இரவுகள் தூக்கத்தை தொலைத்து நமக்காகவே வாழும் அன்பு தெய்வம் அன்னை. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே, அன்னை வளர்ப்பதிலே. எந்த அந்த பாடல்ல தந்தை வளர்ப்பதில்லை அப்படின்னு சொல்லல. அடுத்தது, கோசலையின் வளர்ப்பு ராமனின் ஒழுக்கம், குந்தியின் வளர்ப்பு பாண்டவர்கள் வெற்றி, அன்னையின் வளர்ப்பு தான் ஒரு நரேந்திரனை விவேகானந்தராக்கியது, மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தியை மகாத்மாவாக்கியது, சிவாஜியை சத்ரபதி சிவாஜி ஆக்கியது, தாமஸ் ஆல்வா எடிசனை உலகத்திற்கே ஒளி கொடுக்க வைத்தது, அப்துல் கலாமை அகிலம் போற்றும் விஞ்ஞானியாக்கியது. வளர்ப்பதில் தவறினால் வாழ்க்கையே தவறிவிடும் என்பதை நன்கு உணர்ந்தவள் தாய். ரியோ ஒலிம்பிக்கில் தன்னுடைய உடல் ஊனத்தை மீறி தங்கப்பதக்கம் வென்றார் மாரியப்பன். அவர் ஒரு இன்டர்வியூல சொல்றாரு, என்னை தங்கப்பன் மாரியப்பன் தங்கராஜ் அப்படின்னு சொல்லாதீங்க, ஏன்னா எங்க அப்பா என்னைய பாதியிலேயே விட்டுட்டு போயிட்டாரு, எங்களை விட்டுட்டு போயிட்டாரு, அதனால எங்க அம்மா தான் என்னுடைய முழு வெற்றிக்கு காரணம், எங்க அம்மாவோட பேர் சகோதா மாரியப்பன்னு நீங்க அழைக்கிறதுலயே நான் பெருமையா நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. அப்பாவோட இனிஷியலை முதல் எழுத்தை வந்து இனிஷியலா போடுறமே ஏன் தெரியுமா நடுவர் அவர்களே? தாய் பெற்றதை உலகம் அறியும், இவன் தான் தகப்பன் என்பதை தாய் மட்டுமே அறிவாள். அதனால் தகப்பனை பொறுப்பு மிக்கவனாக ஆக்குவதற்கு தான் அந்த தகுதியை கொடுக்கிறார். இனிஷியலுக்கு அப்பா, இன் செயலுக்கு அம்மா என்றே சொல்லலாம்.